வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrand. Life begins at 50.
தென்னாடுடைய சிவனே போற்றி. ஹர ஹர நம பார்வதி பதையே. நம் பாரத பிரதமர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடிஜியின் ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற ஒரு உன்னதமான நோக்கத்தின் அடிப்படையில் தொடங்கிய காசி தமிழ் சங்கமத்தின் 4ஆம் ஆண்டு நிறைவு விழாவிற்கு மாண்புமிகு துணை ஜனாதிபதி திரு CP Radhakrishnan அவர்களும் நம் தமிழ்நாட்டின் ஆளுநர் மேதகு திரு RN Ravi அவர்களும் வர இருக்கிறார்கள். மேடையில் அமர்ந்திருக்கும் மத்திய அமைச்சர் மதிப்பிற்குரிய திரு தர்மேந்திர பிரதான் அவர்களையும், மத்திய இணையமைச்சர் மதிப்பிற்குரிய டாக்டர் எல் முருகன் அவர்களையும், மத்திய மாநில அரசின் அனைத்து நிர்வாகிகளையும் இந்த விழாவிற்கு எங்கள் வரவேற்பை ஏற்று வருகை தந்திருக்கும் சான்றோர் பெருமக்கள் அனைவரையும், ஊடக நண்பர்களையும் மத்திய கல்வித்துறை, பெனாரஸ் இந்து யூனிவர்சிட்டி மற்றும் IIT Madras சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். இங்கு கடலாய் திரண்டிருக்கும் காசி தமிழ் சங்கமத்தின் பிரதிநிதிகளையும், உத்தரப்பிரதேசத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு தமிழ் கற்க வந்திருமான ராமேஸ்வர கஷேத்திரத்திற்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். उत्तर प्रदेश से तमिल भाषा सीखने के लिए आए हुए प्रिय छात्रों को हार्दिक स्वागत करता हूं। இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்வதில் உதவிய அனைத்து தன்னார்வர்களையும் மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறை ஆணையர், மாவட்ட கல்வி காவல்துறை அதிகாரிகள், தமிழ்நாடு சுற்றுலா மேம்பாட்டு துறையின் இந்த ஆலயம் வளாகத்தின் நிர்வாகிகளையும் மற்றும் அனைத்து துறை நிர்வாகிகளையும் வரவேற்பதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். 2500 வருடங்கள் முன்பாகவே பகவான் ஆதிசங்கரர் காசிக்கும் ராமேஸ்வரத்திற்கும் தன் துவாதச லிங்க ஸ்தோத்திரம் மூலமாக ஒரு உன்னதமான தொடர்பை ஏற்படுத்தியுள்ளார். காசி விஸ்வநாதர் பற்றி அவர் எழுதும் போது, சானந்த மானந்த வனே வசந்தம் ஆனந்த கந்தம் ஹத பாப பிருந்தம் வாராணசி நாதம் அநாதநாதம் ஸ்ரீ விஸ்வநாதம் சரணம் பிரபத்யே.
ராமேஸ்வரம் ராமநாதர் பற்றி அதே ஸ்தோத்திரத்தில் ஸ்ரீ தாமிரபரணி ஜலராச யோகைஹி நிபத்த சேத்தும் நிஷ பில்வ பத்ரைஹி ஸ்ரீ ராமச்சந்திரேன சமர்ச்சிதம் தம் ராமேஸ்வராக்கியம் சததம் நமாமி என்று காசிக்கும் ராமேஸ்வரத்துக்கும் உள்ள ஒரு உன்னதமான ஒரு சேர்க்கையை கொடுத்திருக்கிறார். இத்தகையான வடக்கு தெற்குக்கான தெய்வீக பந்தத்தை வலிமைப்படுத்தும் வகையில் இந்த காசி தமிழ் சங்கமமானது தெய்வீகம், வணிகம், தேசியம், கலாச்சாரம், மொழி, ஆன்மீகம் போன்ற பல வடிவங்களில் கடந்த 3 வருடமாக மிக கோலாகலமாக நடந்து முடிந்தது. அதே உற்சாகத்துடன் இந்த 4ஆம் வருட காசி தமிழ் சங்கமமானது அரங்கேறியுள்ளது. இது பல வருடங்களுக்கு தொடரும் என்பதில் நம் எல்லோருக்கும் எந்த ஐயமும் இல்லை. இந்த காசி தமிழ் சங்கமம் என்ற குடும்பமானது 6000க்கும் மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்டது என்று அறியும் போது நம் அனைவருக்கும் ஒரு தனி உற்சாகம் உண்டாகிறது. இந்த உற்சாகத்திற்கு முக்கிய காரணமாக இருக்கும் நம் பாரத பிரதமர் மாண்புமிகு திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு பலத்த கரகோஷத்துடன் நம் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்வோம். ஹர ஹர மகாதேவா, ஓம் நம சிவாயா. நன்றி, வணக்கம். வாழ்க காசி தமிழ் சங்கமம்.